தென்னிந்திய சினிமாவில் தனக்கென ஒரு தனி அடையாளத்தை ஏற்படுத்தியவர் நடிகை Amala Paul. தமிழில் வெளிவந்த மைனா திரைப்படத்தின் மூலம் முன்னணி நடிகையாக உயர்ந்தார். அதன் பின்னர் தனக்கென ஒரு ரசிகர் வட்டத்தை உருவாக்கிய Amala Paul கடந்த ஆண்டு இயக்குனர் ஜகத் தேசாயை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இப்போது இவ்விருக்கும் ஒரு மகனும் உள்ளது. Amala Paul மற்றும் Dhanush இணைந்து நடித்த முதல் படம் Velaiilla Pattadhari. பின்னர் அதன் இரண்டாம் பாகத்திலும் இருவரும் மீண்டும் இணைந்து நடித்திருந்தனர். தற்போது Dhanush ஐப் பற்றிய Amala Paul அளித்த பேட்டி ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அதில், Velaiilla Pattadhari படப்பிடிக்கையின் போது எல்லாம் கேரவனில் சேர்ந்தே சாப்பிடுவோம். Dhanush தோற்றத்தில் ஒல்லியாக இருப்பவர். ஆனால் உண்மையில் அவர் மிகவும் அதிகம் சாப்பிடுவார். அவர் வெறும் சைவ உணவையே சாப்பிடுவார். ஆனால் முட்டை மட்டும் அவ்வப்போது விரும்பிச் சாப்பிடுவார். மேலும் சாப்பிடும்போது அவருக்கு ஒரு தனி பழக்கம் உண்டு. அவர் கவுண்டமணியின் தீவிர ரசிகர். சாப்பிடும்போது கேரவனில் இருக்கும் டிவியில் அவர் நகைச்சுவை காட்சிகளை போட்டுவிடுவார். அதை ரசித்தபடியே சாப்பிடுவார் எனப் பகிர்ந்துள்ளார் Amala Paul.